Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி புரட்டாசி மாதம் கறி குழம்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி பயிர் வச்சு ஒரு சூப்பரான குழம்பு செய்து கொடுங்க. கறி குழம்புல இருக்கிற அதே சத்தும் கிடைக்கும், அதே டேஸ்ட்டும் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை வந்து நீங்கள் ரைஸ் கூட சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்கூடையும் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் பீன்ஸு தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவாங்க, இல்லை ஹிமாலயன் பீன்ஸுன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து சோயா பீன்ஸு, பட்டர் பீன்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ட்ரையாகவும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி சீசனில் பார்த்திங்கன்னா இந்த பயிர் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் பார்த்திங்கன்னா ட்ரை பீன்ஸாகவே கிடைக்கும். இதை மொதல் நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் கூட இந்த மாதிரி மத்தலில் செய்யலாம். இந்த பயிரில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம் சத்து, ஏன் நார் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இரும்பு சத்து இருக்கிறதுனால இரத்த சோகை இருக்கிறவங்களாம் அடிக்கடி செய்து சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறவங்க அடிக்கடி இந்த பயிரை எடுத்துக்கும் போது ரொம்பவே ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. நான் வந்து யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பயிர் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து ரெட் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் கிடச்சிருக்கு. கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டர் பீன்ஸு இல்லை கிட்னி பீன்ஸுன்னு சொல்லி விற்பாங்க. இப்போ பயிரை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ட்ரை பீன்ஸாக வாங்கினீங்கன்னா மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 8 மணி நேரமாவது குறைஞ்சது ஊறி வரணும். அப்போ தான் பயிர் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பீல் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக கட் பண்ணி பயிர் கூட சேர்த்துக்கலாம். பயிர் கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்திங்கன்னா பயிரும் கிழங்கும் நல்லா கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துடும். இப்போது ஒரு அகலமான பேனில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது மூணும் நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் ஒரே ஒரு துண்டு பட்டை, சின்ன துண்டு 2 கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் 1 2ஆக கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற டைமில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம்.
இது கூடவே ஒரே ஒரு தக்காளி பழம் நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பழம் வந்து ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், ஒரு பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா புளிப்பு டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு குக்காகி வரட்டும். இப்போ கிளறி விட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்திருக்குங்க. வெங்காயமும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மேஷியாக இருக்கும். இப்போ இதுக்குண்டான மசாலா பொருள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் அளவு தனியா பவுடர், அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. மசாலா நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுடலாம். இதுக்குள்ளே பயிர் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். குக்கரில் ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் வச்சேன். ஹை ஃப்ளேமில் 4 விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியோட அளவும் பாருங்கள் ஜாஸ்தி இல்லை, கரெக்டான அளவு இருக்குது. பயிரை கையில் எடுத்து நசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நசிஞ்சு வரணும். இந்த பயிர் பார்த்திங்கன்னா நீங்கள் வெறுமனே சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ மசாலா நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்கிற பயிர் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். பயிர் சேர்க்கும்போது அந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிட வேண்டாம், அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பயிர் ஆல்ரெடி குக் ஆகிருக்கிறதுனால தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 200 ml அளவு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சு வர்றதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண தேங்காய். இது கூடவே 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு கசகசா, அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு கொதிச்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த டைமில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இது கொதிச்சு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், கிரேவி இந்த அளவுக்கு இருக்குது. இது இன்னும் ஆற ஆற இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்துடும். கடைசியாக கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம் சத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்து நிறைஞ்ச இந்த பயிரை வச்சு கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது செய்து கொடுங்க, ரொம்பவே நல்லது. வீட்டில் கறி குழம்பு செய்யாதப்போ இந்த மாதிரி பயிர் வச்சு குழம்பு செய்து கொடுங்க, அவ்வளவு மணமாகவும் ருசியாகவும் இருக்குங்க. இந்த ஹெல்த்தியான குழம்பு ரெசிபியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.